Hi friends, unlock your love episode 1 part 2. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே அந்த ஹீரோயின் உட்காந்து குடிச்சிட்ருக்காங்க. அதாவது ஜாப் போச்சு இல்லையா, ரெயினுங்கிறவங்க அவங்க உட்காந்து குடிச்சிட்ருக்காங்க. அப்போ பாஸ்ட்டை பற்றிலாம் யோசிச்சுட்ருக்காங்க. அப்போது ஒரு மைண்ட் வாய்ஸ் என்னென்னா, எத்தனை நாள் தான் எல்லாரும் காதலுங்கிற ஒரு பேரை சொல்லி எல்லோரும் ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க, நானும் எத்தனை நாள் தான் அந்த காதலுங்கிற பேருக்கு ஏமாந்து போயிட்டே இருக்கிறது, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை கீழே வைக்கிறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. ஃப்ளாஷ்பேக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பையனை லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த பையன் அவனை உண்மையாகவே இவங்கள லவ் பண்ணியிருக்க மாட்டான். அவன் எப்படி லவ் பண்ணியிருப்பான்னா, அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பெட் கட்டியிருப்பான். நான் அவளை லவ் பண்ண வச்சு காட்டுறேன் பாரு, அவளை ஈஸியாக மடக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பெட் கட்டியிருப்பான். அவன் ஃப்ரெண்டு அந்த பெட் கட்டின பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு, பரவாயில்லையே ஈஸியாக மடக்கிட்டே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். சொல்லும் போது இவன் சொல்லுவான், நான் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன், அவளை மடக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம், ஈஸியாக விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை தூரத்துலேருந்து ரெயினே டேரெக்டாக காதில் வாங்கிடுவாங்க. காதில் வாங்கிட்டு கையில் உள்ள கிளாஸு கீழே போட்டுட்டு திட்டுவாங்க. அப்பயும் அவன் கொஞ்சம் கூட பயப்படாமல், ஆமாம் நீ ரொம்ப ஈஸியான ஆள் தான், உன்னை ஈஸியாக மடக்கலான்னு சொன்னதான், அதுக்கு என்ன அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். அடுத்தது மறுபடியும் கிளாஸில் குடிச்சிட்டு அடுத்த பேர் குடிச்சிட்டு கிளாஸை கீழே வைப்பாங்க. வச்சதும் அடுத்த ஃப்ளாஷ்பேக், அந்த பையனை லவ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பாங்க அதே ஸ்கூல் டைம்ஸில் தான். அந்த பொண்ணும் இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசும்போது இவங்க காதில் வாங்கிடுவாங்க. அது என்ன சொல்லுன்னா, ஹே பேபி, இந்த அவனுடைய ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணுக்கிட்ட அதோடைய ஹோம்ஒர்க்கை கொண்டு போய் கொடுக்கும். ஏ எப்படி இப்படி முடிச்ச இவ்வளோ சீக்கிரம், உன்னால எப்படி தான் முடியுதோ தெரியலன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லணும், நான் எங்கே முடித்தேன், அந்த ஸ்டூப்பிட் இருக்கால அவளை வச்சு தான் இதெல்லாம் அவளுக்கு லவ் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு படிக்க தெரிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுடைய மனசை படிக்க தெரியல, அதனால அவளை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி, நம்மளுடைய ஹோம்ஒர்க்லாம் அவளே வச்சு பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்போம். இதை இவங்க காதில் வாங்கிட்டு கிட்ட போய் ரெண்டு பேர்ட்டையும் பேசுவாங்க. ரெண்டு பேரும் பயந்துருவாங்க இவங்கள பார்த்ததும். கிட்ட போய் பேசும்போது என்ன ஆகும்னா, அதுங்களும் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல், ஆமாம் உனக்கு படிக்க தெரிஞ்ச அளவுக்கு திறமையா இருக்க தெரியல, நீ ஒரு ஏமாளி தான், அதுக்கு என்ன அப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. உண்மையாகவே அவங்க ரெண்டு பேரும் தான் லவ்வர்ஸு, இவங்களை ஏமாத்துறதுக்காக இதெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இது ஒரு ரெண்டாவது இன்சிடெண்ட்டா. தேர்ட் இன்சிடெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பார்ட் 1ல் பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் அவன் தான், அவனும் ஏமாத்திட்டான் இல்லையா. அதனால அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிவிடுவாங்க. நிறையா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இனிமேல் காதலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, காதலுங்கிற வார்த்தையே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நிறையா குடிப்பாங்க. குடிச்சு முடிச்சுட்டு கிளாஸை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கிளம்பி ரோட்டில் போயிட்டுருக்கும் போது கூட என்ன வாழ்க்கை இது, என்ன மோசமான வாழ்க்கை, என்ன மோசமான வேலை, எல்லாமே என் வாழ்க்கையில் மோசமாகவே நடக்குது, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் லவ்வே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. கத்தும் போது டக்குன்னு இடி மின்னலாம் அடிக்கும், பயந்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுவாங்க. வீட்டுக்கு ஓடி போய் படுத்துருவாங்க. படுத்து காலைல அலாரம் அடிச்சோன்னே வேகமாக எழுந்துச்சு, ஐயோ ஜாபுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லிட்டு எழுந்திருப்பாங்க. ஆனால் அப்போ தான் ஞாபகம் வரும், நமக்கு தான் ஜாபே இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் தான் அந்த மாதிரிலாம் நடக்குதோ கடவுளேன்ட்டு மறுபடியும் படுத்துருவாங்க. படுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அது என்ன ஃபோன் கால்னால் அவங்களுடைய சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க. அவங்க கால் பண்ணி நான் உனக்கு ஒரு ஜாப் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லுவாங்க. ஆனால் நீ தான் இன்னொரு ஜாபில் இருக்கியே, ஜாப் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொன்னதுமே இவங்க ஜாபா ஜாபான்ட்டு எழுந்திருப்பாங்க வேகமாக. அதை பார்த்துட்டு, ஏய் நீ பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு, என்னமோ ஜாபே இல்லாதவங்க ஜாபுக்காக அலையிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வாய மூடுவாங்க. உடனே ரெயின் சொல்லுவாங்க, ஆமாம் அப்படின்னு. அப்படியா, என்னாச்சு, எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி அதை விடு, இப்போ என்ன ஜாப் அதை சொல்லு அப்படிம்பாங்க. நீ வந்து எப்பவும் வர காஃபி ஷாப்புக்கு வா, நான் அங்கே வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன், உனக்கான ஜாப் கன்ஃபார்ம் அப்படிம்பாங்க. ஜாபை பற்றியே பேசுறியே, மணியை பற்றி பேச மாட்டே, என்ன பேமெண்ட் அதை பற்றி முதல்ல சொல்லும்பாங்க. அன்லிமிட்டெட் தான், வா வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கட் பண்ணுவாங்க. அவங்களோட அந்த சிஸ்டரோட பேர் என்னன்னா பாட். அந்த பாட்டை பார்க்கறதுக்கு இன்னொரு ஆள் வந்திருக்கும். அதுதான் நம்ம டீனுடைய ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, பப்ளெல்லாம் கூட போயிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டீனோட ஃப்ரெண்டு தான் வந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுவாங்க. எதை பற்றினா, இந்த இப்போ இவங்க ஒரு ஜாப் சொன்னாங்க இல்லையா, அந்த ஜாபே வந்து இவங்க மூலியமாக தான் கிடைக்க போகுது. டீனோடைய ஃப்ரெண்டு, இந்த பாட்டு, அப்புறம் நம்ம ரெயின், இவங்க 4 பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண போகிறாங்க. அது விஷயமா பேச தான் அவங்க வந்திருக்காங்க. பட் அதை பற்றி பேசவே விட மாட்டாங்க இந்த பாட். என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹா அவங்க அழகாக இருப்பாங்களே, சூப்பராக இருப்பாங்களே, தீனா டீனான்னு அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு வேளை கேர்ள் லவராக இருப்பாங்களோ அப்படிம்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அப்படியா அப்படியா அப்படின்னா அவங்க எந்த மாதிரி பொண்ணு உங்களுக்கு பிடிக்கும்? அழகா, க்யூட்டாக, ஹாட்டாக இருக்கணுமா, சூப்பராக ட்ரெஸ் பண்ணுவான், வெஸ்டர்ன் மாடல் ட்ரெஸ் பண்ணுவான், கொரியன் மக்கள் மாதிரி இருக்கணுமா, எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி நான் அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை காதுலேயே வாங்க மாட்டாங்க பாட். அவங்க மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன மாதிரி பிடிக்குமா, என்ன மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஐயோ நான் தெரியாமல் வந்துட்டு வந்து மாட்டிக்கிட்டேனே, எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நான் சும்மா சொன்னேன், அவங்களுக்கு என்ன பிடிக்குன்னு எனக்கு எப்படி தெரியும், நீ வா நம்ம போய் பேசிக்கலாங்கிறாங்க. இவங்க சொல்லிகிட்டு இருக்கும் போதே டீன் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி எங்கே இருக்க நீ, சீக்கிரம் வா அப்படிங்கிறாங்க. நான் வரேன், என் கூட என் ஃப்ரெண்ட்ஸையும் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து அதை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சீக்கிரம் வா வாங்குறாங்க. இவங்க மறுபடியும் மறுபடியும் டீனை பற்றியே பேசுகிறாங்க. அவங்க ஃபோன் நம்பர் கூட, எனக்கு ஃபோன் நம்பர் வேணும் அப்படிங்கிறாங்க. நான் நேர்லேயே காட்டுறேன் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து டீனை பார்க்க போயிட்டாங்க. அங்கே போனால் ஃபஸ்ட்டு இந்த பார்ட் தான் உள்ளே போகிறாங்க. உள்ளே டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனோடனே ரெண்டு பேரும் அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. சொல்லுவாங்கள்ல இந்த லவ் அட் ஃபஸ்ட் சைட்னு, அந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அடுத்தது அப்படியே இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்த பாட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you. அப்படியே இந்த பார்ட் முடிஞ்சிருது.